ஹலோ யூடியூப் நண்பர்களே, கார்த்திகை தீபத்தில் நம்ம நிறைய அகல் தீபங்களை ஏற்றுவோம். ஸோ நம்ம ஏற்றக்கூடிய தீபம் நம்ம என்ன தான் வந்து பார்த்து பார்த்து ஏற்றினா கூட கீழே எப்படியா இருந்தாலும் வந்து எண்ணெய் உங்களுக்கு லீக்கேஜ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க நான் ஒரு ரெண்டு மூணு டிப்ஸை சொல்லியிருக்கேன். ஸோ அது உங்களுக்கு எது யூஸ் ஆகும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கார்த்திகை தீபத்தில் நீங்கள் எத்தனை அகல் தீபங்களை ஏற்றணும், ஸோ எத்தனை மணிக்கு ஏற்றணும், அந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனையும் சொல்லியிருக்கேன். அதனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், ரொம்பவே நல்லதே நடக்கும். ஸோ இந்த வெற்றிலை தீபம் ஏற்றும்போது அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருவதனால முருகப்பெருமானுக்கு ஆறு வெற்றிலை எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு நடுவில் ஒரு தீபம் வச்சு ஏற்றுங்க, நல்லதே நடக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வாழை இலை தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கோம். இந்த வாழை இலையை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வாழை இலையில வச்சு தீபம் ஏற்றுவது ரொம்பவே மங்களங்களை தரக்கூடியது. அது மட்டும் இல்லை, இதனால் நமக்கு டூ இன் ஒன் யூஸ்ஃபுல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு நல்லதும் நடக்கும், அதே டைமில் நமக்கு ஆயிலும் வந்து லீக்கேஜ் ஆகுது. ஸோ இதுதானா டிப்ஸ் அப்படின்னு யோசிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நம்ம என்ன தான் நீங்கள் வாட்டர் பெயிண்ட் அடித்தாலும் சரி, இல்லை நீங்கள் பவுடர் பூசி வச்சிங்கனாலும் சரி, எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு அகல் தீபத்திலேருந்து லைட்டாக வச்சு எண்ணெய் கசிய தான் ஆரம்பிக்குது. ஸோ இந்த வாழையில வச்சு நம்ம ஏற்றும் போது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லை, ஆயிலும் வந்து உங்களுக்கு கீழே சிந்தாது. ஸோ இதெல்லாம் எங்கே தேடிக்கிட்டு அலையிறது அப்படின்னு யோசித்தாலும் இன்னொரு டிப்ஸும் நம்ம கையில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாழை இலை கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே எல்லார் வீடுகளையும் இது இருக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் நம்ம வாங்குவோம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு கார்ட்போர்ட் அட்டை கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த கார்ட்போர்ட் அட்டையை வச்சு நம்ம சூப்பராக வந்து சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கார்த்திகை தீபத்துக்கு முன்ன நாளே இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இந்த கார்ட்போர்ட் அட்டையை கட் பண்ணிவிட்டு அதன் கீழே வச்சு நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். திரும்பவும் வந்து நம்ம அகல் விளக்குலேருந்து ஆயிலெல்லாம் வந்து அந்த கீழே தரையிலெல்லாம் வந்து சிந்தவும் சிந்தாது. ஸோ நம்ம நடக்கக்கூடிய இடங்களை கார்த்திகை தீபத்துக்கு நிறைய வந்து நம்ம வாசலெல்லாம் விளக்கேற்றுவோம்.
ஸோ அந்த மாதிரி ஏற்றும் போது பார்த்திங்கன்னா எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு அகல் தீபத்துலேருந்து ஆயில் வந்து வெளியில் வந்து சி கசிய ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் நம்ம கால் மிதிக்கக்கூடிய இடத்துல வைக்கும்போது நம்ம காலில் மிதிப்படுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கார்ட்போர்ட் அட்டையை வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். வந்து கீழே சிந்தவும் சிந்தாது. அழகாக நம்ம கார்ட்போர்ட் அட்டையை ரிமூவ் பண்ணிவிட்டு அகல் தீபம் மட்டும் நீ க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த இடமும் வந்து நமக்கு க்ளீனாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார்த்திகை தீபத்தில் நம்ம எத்தனை தீபங்கள் ஏற்றலாம், எத்தனை மணிக்கு ஏற்றணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த கார்த்திகை தீபத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் தீபம் ஏற்றலாம். ஏழு, ஒன்பது, பதிமூணு அந்த மாதிரி நீங்கள் ஏற்றலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கக்கூடியது தான் இந்த இருபத்தி ஏழு தீபங்கள். நம்ம வீட்டில் இந்த இருபத்தி ஏழு தீபங்களை ஏற்றும் போது நம்ம நமக்கு எப்பவுமே வந்து வீட்டில் சுபிக்ஷம் உண்டாகி நல்லதே நடக்கும். ஸோ எத்தனை மணிக்கு ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இந்த கார்த்திகை தீப திருநாளில் ஏன் தீபம் ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று திருவண்ணாமலையில் சிவபெருமான் ஒரு ஜோதி பிழம்பாக காட்சி கொடுத்தாராங்க. ஸோ எனவே தான் அந்த நாளை நம்ம கார்த்திகை தீப திருநாளாக நம்ம அனைவரது வீடுகளிலும் தீபம் ஏற்றி கொண்டாடுகின்றோம். அன்றைய தினம் நம் வீடுகளிலும் சிவபெருமான் ஜோதி வடிவாக காட்சி கொடுப்பாங்க. எனவே நம்ம திருவண்ணாமலையில் பரணி தீபமானது மாலையில் ஆறு மணிக்கு ஏற்றப்படும். அதை ஆறு மணிக்கு நம்ம வீடுகளிலும் தீபம் ஏற்றி சிவபெருமானை ஜோதி வடிவில் நம்ம தரிசிக்கலாம். மனதார வேண்டி நீங்களும் சிவபெருமானை ஜோதி வடிவில் பார்த்து பயன்பெறுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் தீபம் ஏற்றுங்க இந்த கார்த்திகை தீப திருநாள் மட்டுமாவது. ஸோ ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அனைவருக்கும் இனிய தீப கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.